உன் மகளுக்கு மட்டும் திருமணம் நடத்தி வைத்துவிட்டு ஊரார் மக்களுக்கு மொட்டையடித்து சன்னியாசி ஆக்குவையா? ஜக்கினுடைய ஆசிரமத்தில் தங்கியிருக்கக்கூடிய பல்வேறு வெளிநாட்டை சார்ந்தவர்களுக்கு பாஸ்போர்ட் கிடையாது, விசா கிடையாது. CAA மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை விரட்டியடிக்க துணிந்து கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள் இதை கண்டுகொள்ள மாட்டார்களா? RSS சங்க பரிவார கும்பல் ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய போலி சாமியார்களை தொடர்ந்து காப்பாற்றிக் கொண்டு வருகிறது? காட்டை அழித்து ஆசிரமம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் மரங்களை நடு என்று சொல்கிறான். மக்களே, இனியும் அவனை நம்புவதற்கு நீங்கள் தயாரா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பேராசிரியர் காமராஜ் அவருடைய ரெண்டு பிள்ளைங்க. சில வருடங்களுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், அன்னைக்கு பத்திரிகையிலெல்லாம் வந்தது இந்த செய்தி. ரெண்டு பிள்ளைங்க ஈஷா என்று சொல்லக்கூடிய ஜக்கியினுடைய அந்த இடத்திற்கு யோகா கற்றுக்கிறதுக்காக போகிறாங்க. போனவங்க பிறகு வீடு திரும்பவே இல்லை, அங்கேயே அவருடைய சீடர்களாக மாறிவிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் பேராசிரியர் காமராஜ் அன்னைக்கே ஒரு நீதி ரீதியான போராட்டத்தை அவர் முன்னெடுக்கிறார். என்னென்னா, என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் உள்ளே போனாங்க, அவர்களை மூளைச்சலவை செய்து இந்த jaggi vasudev என்று சொல்லக்கூடியவன் மிகப்பெரிய அளவில் பிள்ளைகளை அடிமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கான், என் பிள்ளைகளை என்கிட்ட திரும்ப விட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் தொடர்ந்து பல வருடங்களாக நீதி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். சமீபத்தில் கூட அவர் சொன்னதனுடைய பேரில் தமிழ்நாட்டு காவல்துறை ஈஷாவினுடைய அந்த மையத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய ரெய்டு நடத்தியிருக்கிறாங்க. உள்ளே போனவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகள் காத்திருந்திருக்கு. ஏன்னா பல விஷயங்கள் ஊடகங்கள் மத்தியில் வரல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே போய் பல பேரை செக் பண்ணியிருக்கிறாங்க. அந்த செக் பண்ணதில் வெளிநாட்டிலிருந்து பல பேர் வந்திருக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த மாதிரியான போலி சாமியார்கள் என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா, வெளிநாட்டுக்காரங்களாம் இவங்ககிட்ட அமைதிக்காக வர்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவது உண்டு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பல வெளிநாட்டினரை காவல்துறை விசாரித்திருக்கிறார்கள். விசாரிக்கும் போது அவங்ககிட்ட எல்லாம் பாஸ்போர்ட் கிடையாது, விசா கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல நம்ம மோடிகிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா இங்கே ஆதார் இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, பல பல பத்து வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர்களை இந்தியாவிலிருந்து CAA என்று சொல்லக்கூடிய சட்டத்தின் மூலமாக வெளியேற்ற துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோடி, ஈஷா என்று சொல்லக்கூடிய jaggi vasudev நடத்தக்கூடிய இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வந்தவங்களுக்கு எந்த விதமான அடையாள சான்றிதழ் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற போது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய கிரிமினல் குற்றம்.
ஏன்னா இதை செய்ய வேண்டியது இவங்க தான். ஆனால் அதை செய்யாமல் இருக்கக்கூடிய இவர்கள் மீதே கிரிமினல் வழக்கு கொடுக்கலாம். சரி, இப்போ காமராஜ் வந்து மீண்டும் என்னுடைய ரெண்டு பெண் பிள்ளைகளையும் தயவு செய்து எனக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கோர்ட்டுக்கு போயிருக்கிறார். கோர்ட்டில் போன இடத்துல நீதிபதிகள் விசாரணை செய்திருக்கிறார்கள். அந்த இடத்துல தான் ஜக்கிக்காக வாதாட வந்திருந்த வக்கீல் கிட்ட நீதிபதி கேட்கிறார், அதாவது ஓம் பிள்ளைக்கு மட்டும், ஓம் பிள்ளைன்னா jaggi vasudev, ஓம் பிள்ளைக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வைப்பியா, ஊரார் பிள்ளைகளுக்கெல்லாம் மொட்டை அடிச்சு சன்னியாசி ஆக்குறதா உன்னோட வேலையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கூடுதலாக வாதாடிய அந்த வக்கீல் கிட்ட வந்து நீதிபதி கேட்டிருக்காரு, நீ யாரு கூடமா, ஒரு பெண் வக்கீல் அவங்ககிட்ட கேட்டிருக்க, நீ யாரு கூடமா தங்கியிருக்கிற அப்படின்னு. பெற்றோர்கள் கூட தங்கியிருக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நீ மட்டும் பெற்றோர்கள் கூட தங்கியிருப்ப, அந்த இவருடைய பிள்ளைங்க மட்டும் நீங்க உள்ள ஆசிரமத்துக்குள்ள வச்சு நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுல கூடுதலான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதாவது இந்த ரெண்டு பிள்ளைங்கள்ட்டையும் நீதிபதி விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது தகப்பனாரான காமராஜ் அங்கே இருக்கிறார். காமராஜரை பற்றி இந்த ரெண்டு பிள்ளைகளும் என்ன சொல்றாங்கன்னா, that fellow that man அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதாவது சொந்த தகப்பனாரையே ஒருமையில் பேசக்கூடிய காட்சி நீதிமன்ற வளாகத்தில் அரங்கேறியது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க, ஒரு தகப்பனாரே ஒருமையில் பேசக்கூடிய அளவுக்கு தான் jaggi vasudev ஆசிரமத்தில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் வளர்த்து வச்சிருக்கிறான். எவ்வளவு கேவலமானவனா இருப்பான் பாருங்க நீங்க. ஒரு சாமியார் போர்வையில் இருக்கக்கூடிய ஒருவன் தன்னுடைய சொந்த தகப்பனார், ரெண்டு பிள்ளைகளுடைய சொந்த தகப்பனார், அவங்கள்ட்ட பேசுறாங்க. பேசும்போது இந்த மாதிரியாக பேசுறாங்க அப்படின்னா ஆசிரமத்துக்குள்ள எந்த மாதிரியான பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது என்பதை பாருங்கள். நீங்கள் உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், ஈஷா அறக்கட்டளையில பணிபுரியக்கூடிய சரவணமூர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன், அவனை டாக்டர்னு சொல்றாங்க. அவன் அங்க இருக்கக்கூடிய சிறுமிகளுக்கு மிகப்பெரிய அளவில் பாலியல் பலாத்காரத்தில் அவன் ஈடுபட்டிருந்தான் அப்படிங்கிறதுல அவன் மீது போக்சோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா இன்று வரையிலும் எப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கின்றதே தெரியல நமக்கு. ஏன்னா நீங்க இதுல ஒரு செய்தியை பார்க்கணும். இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக என்று சொல்லக்கூடிய ஆட்சி, அவர்களுடைய சித்தாந்தமான RSS, இது மாதிரியான போலி சாமியார்களை தொடர்ந்து காப்பாற்றக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒண்ணும் இல்லைங்க, இப்போ மோடி கொண்டு வர்ற திட்டத்தை உடனடியாக வந்து ஆதரிக்கிறவன் யாரா இருக்கிறான்? ஜக்கியா இருக்கிறான், ரவிசங்கரா இருக்கிறான். இப்படி தான் இடையில கூட உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்துல போலன்னு சொல்லக்கூடிய ஒரு சாமியார் ஒருத்தன் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டுறான். பல பேர் இறந்து போறாங்க. இறந்து போனதெல்லாம் ஏழை இந்துக்கள். இன்னைக்கு வரைக்கும் அவன் மீது ஒரு FIR கூட யோகியால பதிவு செய்ய முடியல. எந்த லட்சணத்துல இவங்க ஆட்சி நடத்துறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அப்ப ஏன் இவங்க தொடர்ந்து RSS பாஜகவும் போலி சாமியார்களை பாதுகாக்கிறது அப்படின்னா, இவனுங்க இடைத்தரகர்களாக செயல்படுகிறார்கள். மோடிக்காக புரோக்கர் வேலை செய்யறானுங்க. இப்போ கூட ஒரு பிரபலமான நாளிதழ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே SP வேலுமணின்னு சொல்லக்கூடிய அதிமுகவினுடைய மிக முக்கியமான தலைவர், JP Nadda பாஜகவினுடைய தேசிய தலைவர், ஜக்கி மூணு பேரும் ஒரு இடத்துல கூடி இருக்கிறாங்க. கூடி என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, SP Velumani கிட்ட JP Nadda பேசுறார். என்ன பேசுறார் அப்படின்னா, ஒரு 40 எம்எல்ஏக்களை புடுங்கி நீங்க வெளியே வா, எடப்பாடியை தனிமைப்படுத்து, உங்களுக்கு என்ன வேலை வேணுமோ அதெல்லாம் நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருப்பதாக ஒரு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அப்போ இதில் நடுவராக இருந்தது யாரு? jaggi vasudev. அப்போ இந்தியா முழுவதும் சங்க பரிவாரங்களுடைய அரசியலை கட்டி அமைப்பதற்கு இந்த சாமியார்கள் போர்வையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும்தான் கேட்கிறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்கிறேன். இந்த சாமியார்கள் காலங்காலமாக என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? நான் உங்களுக்கு அமைதியை தருகிறேன், ஆறுதலை தருகிறேன் அப்படின்னு தான் சொல்றான். காலங்காலமாக இப்படி சொல்லி தான் ஆசிரமத்துக்கும் அவனுக்கு தேவையான விஷயங்களுக்கும் மக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். உலக வரலாற்றில் நிரந்தரமான அமைதியும் நிரந்தரமான ஆறுதலையும் கொடுத்த ஒரு சாமியாரை நீங்கள் காட்ட முடியுமா? யாருக்குமே அப்படி இருக்க முடியாதுங்க. நிரந்தரமாக நான் அமைதியாக இருக்கிறேன்னா எனக்கு ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. ஆனால் நீங்கள் என்கிட்ட வாங்க, உங்களுக்கு அமைதியை நான் தருகிறேன், ஆறுதலை தருகிறேன்னு சொல்லக்கூடியது எவ்வளவு பெரிய மோசடித்தனமான விஷயம். இதை தொடர்ந்து செய்யக்கூடிய சாமியார்கள், அவர்களை பாதுகாக்கக்கூடிய RSS காரர்கள், இப்படிப்பட்ட வலைப்பின்னல்ல தான் இன்னைக்கு வந்து முழுசா நீங்க இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், இப்போ CAA அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இந்த சட்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்க நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்த விதமான ஒரு இந்திய அரசாங்கம் சொல்லி இருக்கக்கூடிய எந்த விதமான சான்றிதழ்களும் இல்லாமல் ஒரு ஆசிரமத்துக்குள்ள பல பேர் இருக்கிறானாலே அந்த ஒரு விஷயமே போதும் அந்த ஆசிரமத்தை சீல் வைக்கிறது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்ங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்கள் ஒரு ஆசிரமத்துக்கு மேல வந்தாச்சு. ஆனா இன்னமும் அந்த ஆசிரமம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகார அமைப்புகளை பற்றி நாம் என்ன சொல்லுவது? ஒண்ணுமே தெரியல. இப்போ நீதிமன்றங்கள் தன்னிச்சையாக வர வேண்டியது இருக்கு இல்லையா? இங்க இருக்கக்கூடிய காவல்துறை சிறப்பாக செயல்பட வேண்டியது இருக்கு. ஆனா எல்லாம் செயல்படுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சாமியார்களை காக்கக்கூடியவர்கள், சாமியார்களை வந்துட்டு தொடர்ந்து அவர்கள் எது செய்தாலும் சரி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய RSS சங்க பரிவார கும்பல் மக்களால் வீழ்த்தப்பட வேண்டும். அப்படி வீழ்த்தினால் மட்டும்தான் இவர்களை போன்றவர்களுக்கு சிறை கதவுகள் திறந்திருக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.